இப்போல்லாம் ஏதாவது தப்பு பண்ணிவிட்டு அவனை கொஞ்சம் வருஷம் ஜெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அவனை ரிலீஸ் பண்ணிடுறாங்க ஆனால் இதுவே அந்த காலத்தில் இதே மாதிரி தண்டனைங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது ஸோ அந்த தண்டனையை பற்றி நான் உங்கள்கிட்ட சொன்னாலே ரொம்பவுமே மிரண்டு போயிடுவீங்க ஏன்னா அந்த ஒரு தண்டனைகள் ரொம்பவுமே பயங்கரமாகவும் கொடூரமாகவும் இருக்கும் அந்த தண்டனைகள்லாம் இப்போ வந்தால் எவனாலேயுமே எந்த தப்புமே செய்ய முடியாது டைம் போலாம் இந்த ஒரு வீடியோல நம்ம முதலாக பார்க்க போற ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் லிஞ்சி இதுக்கு இன்னொரு பேருமே இருக்கு அதாவது டெத் பை தௌசண்ட் கட்ஸ் அப்படின்ற இன்னொரு பேருமே இருக்கு இது முதல் முதல்ல எங்க கொண்டு வராங்கன்னு பாத்தீங்கன்னா தான் எந்த ஒரு பனிஷ்மெண்ட் அறிமுகப்படுத்துறாங்க இந்த ஒரு பனிஷ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு பெரிய மரக்கட்டையில் வந்து ஒரு மனுஷன்னால் கை காலை நல்லா கட்டி விட்டுட்டு அப்புறமா நம்ம உடம்புல வந்து சின்ன சின்ன கீரலில் இருந்து ஸ்டார்ட் பண்ணி ரொம்பவுமே பெரிய கீரல் வரைக்குமே போடுவாங்க கத்தியால் நீங்கள் கேட்கலாம் அப்போ அவனுக்கு வலிக்காதாடா மயக்க மருந்து எதாவது போடுவாங்களாடான்னு கேட்கலாம் ஆனால் அவனுக்கு எந்த ஒரு மயக்க மருந்துமே போட மாட்டாங்க உயிரோடு இருக்கிறப்ப வெறும் அப்படியே வாயை கட்டி அப்படியே சும்மா சறுக்கு சறுக்கு சறுக்குன்னு அறுப்பாங்க அந்த வழியெல்லாம் அவங்க துடி துடிச்சு கத்துறப்ப அந்த வழி மற்றவங்களுக்கு தெரிஞ்சு இந்த தப்பை நுறுவாட்டி யாரும் செய்யக்கூடாதுன்னு தெரியும் ஆனால் இந்த ஒரு பனிஷ்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சிலே வந்து பார்த்திங்கன்னா பேன் பண்ணிட்டாங்க இது ரொம்பவுமே கொடூரமாகவும் மோசமாக இருக்கிறதுனால எந்த ஒரு தௌசண்ட் கட் பனிஷ்மெண்ட்டை பேன் பண்ணிட்டாங்க ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கிறப்ப லைட்டாக கத்தியால கையை வெட்டிக்கிட்டாலே எவ்வளோ அளவு விழிக்கும் ஆனால் உயிரோடு இருக்கிறப்ப அவனை சதக் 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 காலு கை தொடை அந்த மாதிரி இடத்துல எல்லாம் போட்டால் என்ன தான் ஆகும் ஸோ அவங்க அடுத்த பனிஷ்மெண்ட் என்னன்றதை பார்ப்போம் இந்த ஒரு வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற பனிஷ்மெண்ட் பேர் ஸ்காபிசம் இதை தி போட் பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இது முதல் முதல்ல பர்ஸ் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க யார் தப்பு பண்ணாங்கன்னு தெரிஞ்சுதோ அவனை பிடிச்சிட்டு வந்து அவன் வாயில் நல்ல தேனன் பாலை வந்து கலக்கி ஊற்றி அதுக்கப்புறம் என்ன ஆகும் அந்த தேனும் பாலும் வயலில் சேர்ந்து ஒரு மாதிரி வயிறை கலக்கி அப்படியே லூஸ் மோஷன் வர ஸ்டார்ட் ஆகிடும் ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க தேனியும் பால் ஊற்றிட்ட பேருக்கு அவன் கை கால எல்லாேருமே ஒரு போட்டில் போட்டு அவனை நல்லா ஃபிக்ஸ் பண்ண மாதிரி அடைச்சி வச்சுருவாங்க அவனால் வெளிலையும் வர முடியாது ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு லூஸ் மோஷன் போக ஆரம்பிச்சோம் அதுக்கப்புறம் அந்த ஸ்மெல்லு அவனுக்கே அடித்து ஒரு மாதிரி அருகிருப்பாக ஆகிடும் அதுக்கப்புறமா இவன் இருக்கிற தேனியும் பாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் அதை பார்க்க நிறைய பூச்சிகள் வந்து இவன் மேலே வந்து உட்கார ஆரம்பிக்கும் அப்புறமா இவனோட லூஸ் மோஷனுக்காக நிறைய ஈக்கல் வரும் அதுக்கு மட்டும் இல்லாமல் நிறைய இன்ஃபெக்ஷன் டீஹைட்ரேஷன் சொல்லி எக்கச்சக்கமான பூச்சி புலிகள் வந்து இவன் மேலே உட்காந்து கொதறி வீணாக்கிடும் அவன் கத்திக்கிட்டு அப்படியே அந்த பூச்சி சாப்பிட சாப்பிட்டு இறந்து போயிடுவான் சுருக்கமாக சொல்லணுன்னா இது வந்து ஒரு கிருமி போஜனம் தண்டனைன்னு தான் சொல்லுவாங்க இந்த ஒரு விடியில் நம்ம மூணாவதாக பார்க்க போகிற ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் பேர் ரேட் ஆர்ச்சர் இந்த ஒரு பேரை கேட்டாலே ரொம்ப பேருமே பயந்துடுவாங்க ஏன்னா இந்த ஒரு ரேட் ஆர்ச்சர் பனிஷ்மெண்ட்டுன்றது எப்போ இல்லை கிட்டத்தட்ட பழைய காலம் டைம்லேருந்து எந்த ஒரு தண்டனை இருக்குது இருபதாவது செஞ்சுரியிலேருந்து அதாவது இந்த பனிஷ்மெண்ட்டுக்காகவே எலியை பிடிச்சிட்டு வந்து ஒரு கூண்டில் போட்டு நல்லா அதுக்கு எந்த எந்த சாப்பாடுமே போடாமல் ரொம்பவும் பசியில் வாட வைப்பாங்க அப்படி பசியால் வாடின எலியை பனிஷ்மெண்ட் அதாவது யாருக்கு தர போகிறாங்களோ அவனை கூப்பிட்டு வந்துட்டு அவன் மேலே விட்டுட்டு ஒரு பெரிய பாக்ஸ் போட்டு மூடிடுவாங்க பசியால் இருக்கிற எலி மனுஷனோட உடம்ப நல்லா பின்னி படரும் அது எங்கே வைப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா நெஞ்சி வயிறு அதுக்கப்புறம் இல்லாமல் மனுஷனோட மெயின் பாட்டில் வைப்பாங்க ரொம்ப நாளாக பசியில் இருந்த எலி வயிற்று போட்டு படைஞ்சி உள்ளே போய்டும் இது ரொம்பவுமே பயங்கரமான ஒரு தண்டனை எலி கொஞ்சம் கொஞ்சமாக மேல் சாப்பிட்ட அப்புறம் உள்ளே இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாருமே சாப்பிட்டுரும் அதுவும் அந்த எலி மேலே இருக்கிற பாக்ஸுக்கு மேலே லைட்டாக சூடு காம்பாங்க அந்த சூடு தாங்காமல் எலி எங்கே பதுங்க பார்க்கும் அப்போ மனுஷனோட உடம்பு சுரண்டி சுரண்டி எடுக்க ஆரம்பிக்கும் மனுஷ வழியோட கத்திருவான் ஆனால் எந்த ஒரு பனிஷ்மெண்ட்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஆகஸ்டியோ அப்படின்ற ஒரு போலீஸ் வந்து ஒரு ப கைதிக்கு கொடுத்து இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாச்சு இது கேட்குறப்பே ரொம்பவுமே பயங்கரமாக இருக்குல்ல ஸோ வாங்க அடுத்து இன்னும் பனிஷ்மெண்ட்டுன்றதை பார்ப்போம் இந்த ஒரு விழாவில் அடுத்து நம்ம நாளாவது தான் பார்க்க போகிற பெரிய பனிஷ்மெண்ட் பேர் ஃப்ளையிங் இது என்னொரு மிக கொடூரமான தண்டனையில் வருது வரலாற்றில் கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய தண்டனைனா அது இன்னொரு ஃப்ளையிங்கை சொல்லுவாங்க அதாவது இந்த ஒரு டார்ச்சர் வந்து ரொம்பவுமே டாரிபிளான சவுண்டோடு வரும் அதாவது என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா யாவன் தப்பு செஞ்சாலும் அவனை பிடிச்சிட்டு வந்து நாலஞ்சு பேர் அவன் காலை கட்டிட்டு அவன் மேலே இருக்கிற ஸ்கின் லேயரை வந்து ஒருத்தர் ஒருத்தனை பிச்சு பிச்சு எடுப்பாங்க இது பிக்கிறப்ப அவனுக்கு பயங்கரமான கரகோஷத்தோட கத்தி அவன் வழியை வெ வெளிப்படுத்துவான் அது ரொம் இந்த ஒரு தண்டனையை வந்து பார்த்திங்கன்னா பழங்குடியினர் மக்கள் வந்து ஏசட்ஸ் அப்படின்ற பழங்குடியினர் மக்கள் வந்து அங்கே இருக்கிற நிறைய பேருக்கு பண்ணியிருக்காங்க அது மட்டும் நம்ம போர் நடு ரோட்டில் இதை பண்ணி மற்றவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி ரொம்பவுமே கொடூரமான எந்த ஒரு தண்டனையை வெளியில் காமிச்சிருக்காங்க கொசு கடிச்சிச்சுன்னு சொரிஞ்சாலே நம்ம கையில் ரத்தம் வந்தாலே ரொம்ப சறுக்குன்னு வலிக்கும் இன்னொருத்தம் வேணும் நம்ம தோலை பிடிச்சி இழுத்து இழுத்து வெட்டுறானா இப்போ எப்படி இருக்கும் அதை கேட்குறப்ப எனக்கு ரொம்பவுமே இதாக இருக்குது உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்க இந்த ஒரு வெளியில் அடுத்து நம்ம பார்க்க போகிற பெரிய பனிஷ்மெண்ட் பேர் தி பிரேஸ் அண்ட் புல் இந்த ஒரு தண்டனையை நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைன்னா இந்த ஒரு ஃபோட்டோவாச்சு பார்த்துருப்பீங்க அதாவது யார் தப்பு பண்ணாங்களோ அவங்கள எந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் அடைச்சி வச்சிருப்பாங்க அந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பார்க்க ஒரு பெரிய கட்டுங்கடங்காத காலை மாதிரி வந்து நின்று இருக்கும் அதாவது மக்களே இதில் பார்த்தீங்கன்னா லாட் ஆஃப் கிரியேட்டிவிட்டி இருக்குது மனுஷன் அழைக்கிறதுக்காக எவ்வளோ ஒரு க்ரியேட்டிவான இந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை செஞ்சிருக்காங்க அதாவது இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ஒரு பெரிய மலை மாடு மாதிரி இருக்கும் அந்த மலைமாடுக்கு பக்கத்தில் ஒரு கேப் இருக்கும் அந்த டோர் மாதிரி இருக்கும் அந்த டோரில் தப்பு செஞ்சவனை உள்ளே போட்டு அது கடியில் தீய வச்சா மாட்டு தீ இன்னா ஒமோ அந்த அப்படியே அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் அதாவது மெட்டல் அது ரொம்பவுமே சூடாகி இவனுக்கு செம்மையான வழி கொடுக்கும் அந்த ஹீட்டு தங்க மாதிரி இவன் ஐயோ அம்மான்னு கத்த சும்மா பயங்கரமான கரகோஷத்தோட அந்த ஒரு காலை வந்து ரொம்பவுமே நிமிர்ந்து நிற்கிற மாதிரி இருக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா கிரீஸ் நாட்டில் அதிகமாக எந்த மாதிரி தண்டனையை தான் கொடுத்துருக்காங்க அப்படி அவன் சூடால் கத்துறப்ப பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே காப்பாற்றணுன்னு சில பேர் நினைப்பாங்க ஆனால் அவங்களுக்கும் இது வந்து ஒரு பெரிய பாடமாக இருக்கணும் தப்பு செஞ்சவனுக்கு இதுதான் தண்டனை அந்த மாதிரி சொல்கிறதுக்காகவே எந்த மாதிரி ஒரு தண்டனையை அந்த காலத்து ஆளுங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்து ஆறாவது பார்க்க போகிறது தி பிரேக்கிங் வில் இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது அதாவது கேத்ரின் வில் அதாவது ஒரு பெரிய சக்கரத்தில் யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்கள பிடிச்சி கட்டிட்டு வந்து நாலஞ்சு பேர் அவங்க கை காலில் அடிப்பாங்க அப்படி அடிக்கிறதுனால அவங்களோட சுக்கு நூறாக உடையும் அது எந்த ஒரு மயக்க மருந்துமே போடாமல் அப்படி அடிக்கிறதுனால வலியெல்லாம் சமம் வேறு லெவலில் பயங்கரமாக இருக்கும் தெரியாமல் ஏதாவது வெயிட்டான பொருள் நம்ம கையில் விழுந்துட்டாலே ரொம்பவுமே வலிக்கும் ஆனால் தெரிஞ்ச ஒருத்தவங்க பெரிய சுத்தியில் எடுத்துகிட்டு வந்து நம்ம கையில் அடிக்கிறான்னா நம்ம கை எப்படி உடையும் பீட்டர்னு சொல்லி ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒராது காலகட்டத்தில் ஒரு பெரிய சீரியல் கில்லர் இருந்திருக்கான் அவனை டூ டேஸ் வச்சு இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணி தான் கொண்டு இருக்காங்க இதெல்லாம் கேட்குறப்ப பயங்கரமா இருக்குல்ல ஆனால் இது எல்லாமே தப்பு செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தப்பு செய்யறவங்களுக்கு எதுக்கு தண்டனை ஸோ இந்த மாதிரி இவனை கட்டி வச்சு அடிக்கிறதுனால என்ன நடக்கும் தெரியுமா ரத்தம் சீக்கிரமா வந்து எல்லா ரத்தமும் வெளியில வந்துடும் இவனுக்கு தண்ணி சாப்பாடு எதுவுமே கிடைக்காதனால இவன் மயக்கம் போட்டு விழுந்து சீக்கிரமாக இறந்து போயிடுவான் இந்த வீடியோவில் அடுத்து நம்ம ஏறதான் பார்க்க போற ஒரு பெரிய தண்டனை பேரு ஸ்பீன் ஃபோர்ட்டே எட் டியூரே என்னென்ன பேர் ரொம்பவுமே வித்தியாசமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா இங்கிலாண்டில் கொடுக்கப்பட்ட எந்த ஒரு தண்டனை ரொம்பவுமே வெயிட்டான தண்டனை தான் சொல்லி ஆகணும் அதாவது யார் தப்பு செஞ்சாங்களோ அவள் மேலே ஒரு பெரிய கதவு மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே வெயிட்டான இரும்புகளை வைப்பாங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெயிட்டு தாங்காமல் அவன் கத்தி நசுங்கி போவான் அதுக்கு மேலே இன்னுமே பெரிய பெரிய பாறாங்களை வச்சு அவனை நசுக்கியே கொண்டு விடுவாங்க இதை கேட்குறப்ப உங்களுக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்குல்ல அதாவது வெயிட் வச்சு எப்படி ஒரு ஆளை கொல்ல முடியும்னு கேட்டிங்கன்னா எந்த மாதிரி கூட பண்ணியிருக்காங்க அதாவது அந்த காலத்து தண்டனைகள் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவுமே பயங்கரமாக கொடூரமாக இருக்கும் இந்த ஒரு தண்டனை வந்து இங்கிலாண்டில் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஓராம் ஆண்டு இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் இது எப்போ முடிக்கிறாங்க இந்த தண்டனையே வேணான்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த தண்டனையே வேணான்னு சொல்லி இந்த ஒரு தண்டனைக்கு ஒரு கட்டுப்பாடை போட்டு மூடி வச்சிடுறாங்க ஸோ இதில் பார்த்துருப்பீங்க எந்த பனிஷ்மெண்ட் உங்களுக்கு ரொம்பவுமே பயங்கரமாக கொடூரமாக இருக்குன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள் இதேமாதிரி இன்னொரு சூப்பரான வெளியில் பார்க்கலாம் அதுவரை உங்களிடமிருந்து நான் விடியிருக்கேன் இந்த வீடியோ பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் இன்னொரு சூப்பரான வெளியில் பார்க்கலாம் பை பைசி யூ